ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை பார்த்துடலாம். பொதுவா ராசிநாதன் செவ்வாய் வந்து நான்காம் பாவகத்துல நீசம் அடைகிறாப்ல, அதாவது ஏழாம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாரு செவ்வாயை பொறுத்த வரைக்கும். இரண்டாம் பாவகத்துல குரு வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. எட்டாம் பாவகத்துல சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரையும் எட்டாம் பாவகத்திலையும், பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் பாவகத்துக்கு சூரியனை பொறுத்த வரைக்கும் போறாரு. புதனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் பாவகத்துல இருக்கிறாப்ல, அதாவது பதினைந்தாம் தேதி வரையும் புதன் வந்து வக்ரத்துல இருப்பாரு. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறாப்ல. ஒன்பதாம் பாவகத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் தேதி வரையும் ஒன்பதாம் பாவகத்திலையும், இரண்டாம் தேதிக்கு பிறகு பத்தாம் பாவகத்துக்கு போறாப்ல. பதினோராம் பாவகத்துல சனீஸ்வரர் இருக்கிறாப்ல. பன்னெண்டாம் பாவகத்துல ராகு, ஆறாம் பாவகத்துல கேது. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சாலும் இரண்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பார்வை அங்க செவ்வாய் மேல படுவதால வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த தடை தாமதம் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நோய் நொடி வந்திருந்தாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ விரய செலவுகள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத அலைச்சல் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இது போல விஷயங்கள் ஏதாவது ஏற்பட்டுட்டு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மண் சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான இது போல விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பின்னடைவுகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பார்வை அங்க படும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இந்த மாதத்துல வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, சுகபோக வாழ்க்கை, அதாவது வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். தாயாருடைய உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்தவரையும் ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறாப்ல. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அடைகிறாப்ல இரண்டு நாட்களை பொறுத்த வரைக்கும். இரண்டாம் தேதிக்கு பிறகு பத்தாம் பாவத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் போறதால சுக்கிரனை பொறுத்த வரையும் அங்க நிஷ்பலம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பை பெறுவதால வலிமை கொஞ்சம் குறைந்தாலும் குருவுடைய ஒன்பதாவது பார்வை அங்க சுக்கிரன் மேல படுவதால வந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை பஞ்சாயத்தாவே போயிட்டு இருக்கு. குடும்ப வாழ்க்கை சரியான முறையில எனக்கு அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை சிறப்பா செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல ஒரு நபர் புதிய வருகை அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தனஸ்தானங்கள் பெருகக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு அதிகமா இருக்கு. கையில காசு பணம் புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதாவது நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், இல்ல தொழில் பண்ணக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, இல்ல வீட்லயும் சரி, உங்க பேச்சுக்கு இது வரைக்குமே ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தனஸ்தானங்கள் பெருகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். உங்களுடைய நாணயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். மூன்றாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து எட்டாம் பாவத்துல மறைந்து வக்ர நிலையில இருக்கிறாப்ல. முயற்சி ஸ்தானாதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் சூரியன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகத்துல இருந்தாலும் வக்ர நிலையில இருக்கிறதால பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து இதுலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. ஒரு இடத்த நீங்க வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்ல விற்கிறதா இருந்தாலும் சரி, இந்த வக்ர நிலையில இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாறக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாவே இருக்கிறதால எந்த ஒரு பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கா இருந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யறது ரொம்ப நல்லது. அதற்கு முன்னாடி நீங்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில ஒரு சில ஏமாற்றங்கள் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். விரைய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதனால ஒரு சில மன உளைச்சல் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றது, ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த முயற்சி ஸ்தானாதிபதியை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரையும் உங்களுடைய முயற்சி பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதால பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் உங்களுடைய முயற்சி வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நான்காம் பாவத்துல செவ்வாய் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுகபோக வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை, அடுத்த கட்ட நகர்வுக்காக நீங்க முயற்சி பண்ணக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கிட்டு இருக்கும். ஐந்தாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் பாவகத்துல நீச நிலையில இருந்தாலும் பதினைந்தாம் தேதி வரையும் இது வரைக்கும் காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பதினைந்தாம் தேதி வரையுமே காதலை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறியில போறது, உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, ஒரு பிரேக்கப் ஏற்படுறது, இது போல விஷயங்கள் பதினைந்தாம் தேதி வரையுமே இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் தோல்வி அடைந்த காதல் கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழலோ, மீண்டும் வெற்றி பெறக்கூடிய சூழலோ, இல்ல புதிய காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். மேஷ லக்னத்துக்கு யோகாதிபதி சூரியன். அந்த யோகாதிபதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணாதிபதி இடத்துல போய் அமரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து அது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பெரியோர்கள்ட்ட சொல்லி அது வந்து திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். காதல் வெற்றி பெற்று உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தைகளுக்கு இது வரைக்கும் நீங்க விரைய செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பெரிய ஒரு விரைய செலவு அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் இது வரைக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இதன் பிறகு அவங்களுடைய படிப்பு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில இருக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக தலங்கள் அதிகமா செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாவே உருவாகும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா கோவில் குளம் செல்லக்கூடிய நபர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரவங்க அதிகமா செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அடுத்தது ஆறாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நோய் நொடி, வம்பு வழக்கு, பகை, கடன் இது போல பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது ஒரு சில விபரீத ராஜயோக அமைப்பை உருவாக்கி கொடுத்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசா கடன் பிரச்சனைகள் இருக்காது, நோய் நொடி இருக்காது, எதிரியோட டார்ச்சல் அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எதிரியோட கை குறையக்கூடிய சூழல் ஏற்படும், எதிரியோட பலம் குறையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு சொல்லலாம். அதனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஏழாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் பாவத்துல இருந்து குருவுடைய பார்வையில இருக்கிறதால இது வரைக்குமே திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வரன் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது இந்த மாதத்துல காதல் வெற்றி பெற்று அந்த காதலை பொறுத்த வரைக்கும் திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களால உதவி சப்போர்ட் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழல் அதிகமா இருக்கு. கூட்டு குடும்பமா வாழக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாவே உருவாகும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு அதிகமா சொல்லலாம். குடும்பத்தோட வெளியில சுற்றுலா செல்றது, இல்ல கோவில் தலங்கள் செல்றது, இது போல சூழ்நிலை அதிகமா உங்களுக்கு உருவாகும். எட்டாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாவகத்துல நீசமடைகிறது, சுக்கிரனுடைய பார்வை அங்க பெறும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் இது போல அமைப்புகள் பெருசா வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போங்க. அதாவது கொடுத்த காசை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேர்றது ரொம்ப கொஞ்சம் கடினம் தான். கொஞ்சம் முயற்சி பண்ணினா மட்டும்தான் அது உங்களுக்கு தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் அதிகமா வாங்கக்கூடிய சூழல் அதிகமாகவே ஏற்படும். தொலைதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில தடங்கள் தாமதத்தோடு வெற்றி பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஒன்பதாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல அமர்றதால வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்பா வழி காசு பணமா இருக்கட்டும், அப்பா வழி சொத்து சுகங்களா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அங்க அதிகமாவே இருக்கு. தந்தை வழி வர்க்கம், அங்காளி பங்காளி இவங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள், ஒற்றுமையா பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு அதிகமாவே சொல்லலாம். தனஸ்தானம் பெருகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். பத்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள், வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், மேல் அதிகாரி தொல்லை, சக ஊழியர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில இருந்ததால கடந்த ஒரு ஆறு மாத காலகட்டமாவே வந்து பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரவங்களுக்கு வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டங்கள், விரய செலவுகள், ஏமாற்றங்கள் இது போல விஷயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். இப்போதைக்கு சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடையிறதால வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு சில நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில நீங்க வேற வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பான முறையில இதை விட நல்ல வேலை, நல்ல சம்பளம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாவே கிடைக்கும். அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். இது வரைக்கும் வேலையே எனக்கு கிடைக்கல, வேலையே இல்லை, நான் வீட்டுல சும்மா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, உங்க தகுதிக்கேற்ற படிப்புக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பதினோராம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் ஆட்சி வீட்டுல இருக்கிறதால சனீஸ்வரருடைய மூன்றாவது பார்வை உங்க ராசி மேல படுவதால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லாபங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வர்ற மாதிரி வரும். ஆனா அதற்கு ஏற்ற செலவு அப்படிங்கிறது பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு சொல்லலாம். சேமிப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய உயர்வு அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதனால மூத்த சகோதரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். மறு திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில மறு திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். பன்னெண்டாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம் இரண்டாம் பாவத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா சுப விரய செலவுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத செலவு பண்ண மாட்டீங்க, தேவையில்லாத இடத்துக்கு போக மாட்டீங்க, தேவையில்லாத நபர்கள்ட்ட பேச மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்பீங்க. சுப விரய செலவுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இரும்பு சம்பந்தமான, மண் சம்பந்தமான ஹோட்டல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருங்க. உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போல பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் பணியாக இருந்தாலும், மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிற, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிற இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருமானம் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. நல்ல லாபங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு உருவாகும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா விவசாய பணிகள் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா விவசாயம் பண்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு லாபம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு இல்லை. அதாவது நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜவுளி கடையா இருக்கட்டும், இல்ல அடகு கடையா இருக்கட்டும், இல்ல நகை கடையா இருக்கட்டும், இல்ல ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன், துணி மூலமான நூல் சம்பந்தமான வேலை பார்த்துட்டு இருக்கேன், கலைத்துறை மீடியா துறையில நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. வேலை வாய்ப்புல உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. சம்பள உயர்வு, பதவி உயர்வுக்காக, அடுத்த கட்ட நகர்வுக்காக இந்த மாதம் அடித்தளம் விடும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசிநாதன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீச நிலையில இருக்கிறதால செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு மட்டும் பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.